தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை கனிவோடு தெரிவித்துக் கொண்டு, இந்த குரலான பாடலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் பாடின உடனே உடனுக்குடன் உங்களுக்கு வீடியோ வந்து சேரும். லைக் அண்ட் பெல் ஐக்கானையும் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த உங்களுக்காண்டி இதோ ஒரு பாடல். பாடலை பாடுகிறேன், சொந்த குரலில் பாடுகிறேன். ஒரு நாட்டுப்புற இசை, சினிமா இசை கலந்தது ஒரு பாடல் இந்த உங்களுக்காண்டி. தன்ன நன்னே நான நன்னே தன்னை தானா நன்னே தானே நானே நன்னே நான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தன்னான நானே தானே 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 நன்னே தானே நன்னே தன்னானே. தை மாதம் பிறந்துருச்சு, தரணி எங்கும் நிறஞ்சிருச்சு, அந்த தரணி எங்கும் வெளுத்துருச்சு, அந்த தரணி எங்கும் வெளுத்துருச்சு. தாலி ஒன்று செஞ்சு வாரேன் கட்டான கட்டழகி, உனக்கு தகுந்த நேரம் பார்த்து நானும் கட்ட போறேன் தங்காணி கண்ணழகி. தன்ன நன்னை நான நன்னே தானே தானா நன்ன நன்னே தன நானே நன்னே தான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தன்னான நன்னே நன்னே தன்ன நானே தானே தானான நானே நன்னே தான நானே.